அடிப்போம்.
வக்பு சட்ட திருத்த சட்டத்தை
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை
முறியடிப்போம், முறியடி. Muslim என்றால் கசக்குது,
Muslim என்றால் கசக்குது,
சொத்து மட்டும் இனிக்குது,
சொத்து மட்டும் இனிக்குது.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
திருத்த மசோதா சட்டம் வெட்க.
தலைமைக்கு அழைக்கிறேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள எமது அமைப்பின் தோழர்களையும் மற்றும் தோழமை அமைப்பு தோழர்களையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இப்பொழுது இந்த முழக்கம் போடுவார்கள் தோழர்கள்.
புரட்சிகர மக்கள் அதிகாரம், புரட்சிகர மக்கள் அதிகாரம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி. ஒன்றிய அரசு Bjp அரசு,
அரசு Bjp அரசு,
ஒன்றிய அரசு Bjp அரசு,
ஒன்றிய அரசு Bjp அரசு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை
வக்பு வாரிய திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
காடுகள், மலைகள், கடல் வளங்கள்
காடுகள், மலைகள், கடல் வளங்கள்
அனைத்தும் அம்பானி காலடியில்,
அனைத்தும் அம்பானி காலடியில்.
ஆறுகள், ஏரிகள், மின்சாரம்
ஆறுகள், ஏரிகள், மின்சாரம்
அனைத்தும் கார்பரேட் கைப்பிடியில்,
அனைத்தும் கார்பரேட் கைப்பிடியில்.
வக்பு வாரிய சொத்துக்களை
வக்பு வாரிய சொத்துக்களை
அம்பானி அதானி பணப்பசிக்கு
அம்பானி அதானி பணப்பசிக்கு
வாரி கொடுக்கவே மோடியின் திட்டம்,
வாரி கொடுக்கவே மோடியின் திட்டம்.
வக்பு வாரிய சொத்துக்களை
வக்பு வாரிய சொத்துக்களை
அம்பானி அதானி பணப்பசிக்கு
அம்பானி அதானி பணப்பசிக்கு
வாரி கொடுக்கவே மோடியின் திட்டம்.
வாரி கொடுக்கவே.